කොට්ටාස අනුව මෙරට සමස්ත ජාතික සහ පාසල් පළාත් පාසල්වල පවතින ගුරු පුරප්පාඩු සංඛ්‍යාව පිළිබඳව වාර්තාවක් සභාගත කළ හැකිද?
90 தொகுதிகள் தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் காணப்படும் ஆசிரியர் வெற்றிடங்கள் தொடர்பான அறிக்கையை சபையில் சமர்ப்பிக்க முடியுமா? ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு தீர்வாக பாடசாலைகளில் இணைக்கப்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை மீண்டும் அரச நிறுவனங்களில் இணைக்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்றதா?
ගුරු පුරප්පාඩු වලට විසඳුමක් වශයෙන් පාසල් වලට අනියුක්ත කළ සංවර්ධන නිලධාරීන් යලි රාජ්‍ය ආයතනවලට යොමු කිරීමේ වැඩපිළිවෙලක් දියත් වන්නේද?
කරුණාවෙන් ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටින්නේ අපි එකඟතාවයට පත් වුණ බිස්නස් කමිටි එකේදීත් විනාඩි 5ක් ඇතුළත මේක ප්‍රසන්ට් කරනවා කියලා.
தயவு செய்து நாம் இணக்கப்பாட்டுக்கு வந்தோம். 5 நிமிடங்களில் இதனை முன்வைப்பதாக நீங்கள் இதுவரை 7 நிமிடங்களை பெற்றுள்ளீர்கள்.
ඔබතුමා දැන් මේ වෙනකොට විනාඩි 7ක් අරගෙන.
உங்களுக்குள்ள 7 கேள்விகளில் 4 கேள்விகளை தான் முன்வைத்துள்ளீர்கள்.
තාම ඔබතුමාට ප්‍රශ්න 7ක් තියෙනවා.
நேரத்தை முகாமைத்துவப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ප්‍රශ්න 7න් ඔබතුමා
හරි.
இது கண்காட்சி அல்ல
4යි ඉවර කරලා තියෙන්නේ.
හරි,
எதிர்க்கட்சித் தலைவர் அவர்களே.
කාල කළමනාකරණය පිළිබඳ පැහැදිලිව අපි එකඟතාවයට මේ ෂෝ එකක් නෙවෙයි ගරු විපක්ෂ නායකතුමා.
මට මේක සභාගත කරන්න අවස්ථාව දෙන්න. හරි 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 හරි. හරි. හරි හරි හරි.
අපි විනාඩි 5ක් ප්‍රශ්න ඉදිරිපත් කිරීමටත් විනාඩි 5ක් ප්‍රශ්නෙට පිළිතුරු සැපයීමටත් ලබ අපි එකඟතාවයට පත් වුණා.
கேள்விகளை முன்வைப்பதற்கு 5 நிமிடங்களும் பதிலளிப்பதற்கு 5 நிமிடங்களும் என இணக்கப்பாட்டுக்கு வந்தோம்.
හැබැයි ඔබතුමා විනාඩි 10ක්ම ගත්ත ප්‍රශ්න ඉදිරිපත් කරන්න.
எனினும் நீங்கள் கேள்விகளுக்கு மாத்திரம் 10 நிமிடங்களை எடுத்துக் கொண்டீர்கள். அது தொடர்பில் வருத்தமடைகின்றேன்.
මං කනගාටු වෙනවා ගරු විපක්ෂ නායකතුමා.
විපක්ෂ නායකතුමා අහපු ප්‍රශ්නයට කල් ගන්නවා. මේ අහන්නේ 27 දෙකෙන් ආවරණය වෙන්නේ මොකද්ද?
எதிர்க்கட்சித் தலைவருக்கு நிலையியல் கட்டளைகளை வாசித்து தெரிந்து கொள்ள முடியாமை குறித்து நான் வருத்தமடைகின்றேன்.
පොදු වැදගත්කමකින් යුත් කරුණක් සම්බන්ධයෙන් ප්‍රශ්නයක් අදාළ අමාත්‍යවරයාට විධිමත් ලෙස දැනුම් දීමකින් අනතුරුව පාර්ලිමේන්තු විරුද්ධ පක්ෂයේ නායකවරයා හෝ පිළිගත් දේශපාලන පක්ෂයක නායකවරයෙකු විසින් අසනු ලැබිය හැකිය කියලා.
தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயம் ஒன்று குறித்துதான் கேள்வி எழுப்ப முடியும். இதனை தெரிந்து கொள்ளுங்கள். தெரியாவிட்டால் அருகில் உள்ளவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவரின் வகிபாகம் முக்கியமானது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
දැන් මෙතුමා අහන ප්‍රශ්නය මේ විනාඩි 5 කතාව විතරක් නෙමෙයි.